tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே கீரனூர் ஊராட்சிக்குட்பட்ட ராசிபாளையம் பகுதியில் திருப்பூர் மாநகராட்சியின் மூன்று லாரிகளில் கொண்டு வந்த கழிவுகள் மற்றும் மனித கழிவுகளை பொதுமக்கள் தடுத்து நிறுத்தி பரபரப்பை ஏற்படுத்தினர். மாநகராட்சி சார்பாக அரசு புறம்போக்கு நிலத்தில் உள்ள பாறை குழிகளில் கழிவுகளை கொட்ட ஜேசிபி இயந்திரம் மூலம் வழித்தடம் அமைக்கப்பட்ட நிலையில் துர்நாற்றம் வீசியதை எண்ணி மக்கள் சம்பவ இடத்தை சென்று விசாரித்தனர். மாநகராட்சி ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாநகராட்சியின் அனுமதியோடுதான் கொட்ட வந்ததாக கூறியதும் அனுமதி கடிதம் காண்பிக்க முடியவில்லை என்பதும் வாக்குவாதத்தை ஏற்படுத்தியது. இதனையடுத்து நூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மூன்று லாரிகள், ஜீப் மற்றும் ஜேசிபி இயந்திரத்தையும் சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அருகிலுள்ள கோவிலில் திருப்பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அருகே கழிவுகள் கொட்டப்படுவது குடிநீர் மாசுபாடு மற்றும் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும் என்று மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
கீரனூர் கிராமத்துல இருந்து பேசுறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு லாரி பிளஸ் ஒரு ஜேசிபி இயந்திரம் மற்றும் அதிகாரிகளோட வாகனத்தினோட அதிகாரிகள் உதவியுடன் இன்னைக்கு வந்து திருப்பூர் மாநகராட்சியிலிருந்து மனித கழிவுகள் மற்றும் மக்கும் குப்பை, மக்காத குப்பைகளை கொண்டு வந்து எங்களுடைய தாமரப்பாளிங்கிற என்ன இடத்துல ஒரு கோயில் கட்டிட்டு இருக்கிற இடத்துல இந்த எந்த ஒரு அனுமதியும் இல்லாம, அரசனுடைய எந்த ஒரு அனுமதியும் இல்லாம குப்பை கொட்டுறதுக்கு வந்திருக்காங்க.
மணி பன்னெண்டு.
அதை வந்து நாங்க ஊர் பொதுமக்கள் சார்பில் அனைவரும் ஒன்று சேர்ந்து அதை தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். நாங்க கேட்கறது ஒன்னே ஒண்ணு, அந்த ஆர்டர் கொண்டு வந்தீங்கன்னா அந்த ஆர்டர் காப்பி காமிங்கன்னு கேட்கிறோம். இப்ப வரைக்கும் அரசு அதிகாரிகள் எந்த ஒரு பதிலும் சொல்லாம இருக்காங்க. தற்போது இந்த சம்பந்தப்பட்ட இடத்துக்கு காங்கேய தாசில்தாரை வர சொல்லியிருக்கிறோம். அவர் இப்ப வரைக்கும் இந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு இப்ப வரைக்கும் பேசவும் இல்லை, இந்த இடத்துக்கு வரவும் இல்லை. இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். எந்த ஒரு அரசு அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாலும் இதுக்கு உண்டான ஒரு தீர்வை வந்து எங்களுக்கு சொல்லிட்டு தான் இந்த வண்டியெல்லாம் எடுக்கணும்னு சொல்லி ஒரே முடிவில் இருக்கிறோம். கொட்டுறதுனால மிந்திய ஒரத்துப்பாளையத்தானே வந்து திருப்பூர்னாலதான் மாசுபட்டு இருக்கு. திரும்ப வந்து ஒரு திருப்பூர்ல இருந்து இந்த குப்பைகளை கொண்டாந்து கொட்டுனா எங்களுடைய குடிநீர் ஆதாரம் மிகப்பெரிய லெவல்ல பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இங்க இந்த ஏரியா பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விவசாயத்தை ஏற்படுத்தி விவசாயிகள் மூலியமா நாங்க ஆடு மாடு மேய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறோம். இதை கொட்டி இதனுடைய நிலத்தடி நீர் மாசுபட்டு பக்கத்துல வந்துருச்சுன்னா எங்களோட நிலத்தடி நீர் மாசு அடியோட அழிஞ்சிரும். இன்னொன்னு மாசு, குடிநீர், காற்று மாசு, இந்த வழியா ரோடு, இந்த ரோட்ல போற சின்னஞ்சிறுசுக ஸ்கூல் போறாங்க, எல்லாரும் பாதிக்கப்படுவாங்க. அதனால இதை கண்டிப்பா கூடாதுன்னு நாங்க தடுத்து நிறுத்திருக்கோம். இந்த ரோடு வந்து ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ரோடு இப்பதான் போட்டிருக்காங்க. இத்த பெரிய லோடோட வந்து இந்த மாதிரி ஒரு இதுல ஈடுபட்டா இந்த ரோடெல்லாம் போயிடும்.
ரோட்டையெல்லாம் இடிச்சு போட்டாங்க.
அதனால வந்து நாங்க இதை ரொம்ப வன்மையா கண்டிக்கிறோம்.
இப்ப ரோட்டையும் வந்து இடிச்சு இப்ப வந்து இது பண்ணியிருக்காங்க. ஜேசிபி விட்டு ரோடு இப்ப போற போட்ட ரோட்டை ஜேசிபி விட்டு ரோட்டை இடிச்சிருக்காங்க.
இடிச்சு மறுபடியும் மேலே போடுறாங்க.
அதையும் வண்டிமா கண்டிக்கிறோம் நாங்க.